Women's டேக்காக நான் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன். என்னன்னு கேட்குறீங்களா? ஆறு தெரப்பி செஷன் நான் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன், specially for women and those who are not able to afford money. தெரப்பிக்காக என்னால் பணம் கொடுத்து போயிட்டு தெரப்பி எடுத்துக்க முடியல சக்தி அப்படின்னு நினைக்கிற பெண்களுக்காக நான் கொண்டு வந்திருக்க இந்த கிஃப்ட்டு women'sdayfgift. ஆறு செஷன் நீங்கள் எங்ககிட்ட அட்டன் பண்ணலாம், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், கீழே இருக்க இந்த வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி உங்களை என்ரோல் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கான ஒரு ரொம்ப மினிமல் காஸ்ட், அந்த வைஃபை இதுக்கெல்லாம் வந்து மினிமல் காஸ்ட் உங்ககிட்ட எடுத்துக்குவாங்க. ஒன் தெரப்பி செஷன் மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணால் போதும், ஒரு ஆறு தெரப்பியை நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்க முடியும். Till the month of June வரைக்கும் நீங்கள் எப்போ வேணாலும் உங்களோட செஷன் புக் பண்ணி ஆன்லைனில் எங்களோட தெரப்பி எடுத்துக்கலாம். இந்த அப்ஜெக்டிவ் ஆஃப் this, இந்த கிஃப்டோட ஒரே ஒரு அப்ஜெக்டிவ் என்னென்னா, பெண்கள் வந்து ஹாப்பியாக இருக்கணும், அழகாக இருக்கணும், யங்காக இருக்கணும், எப்பவுமே அவங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதோட பர்பஸ் தான். நிறைய பெண்கள் சிரிப்பை மறந்து அவங்க கண்ணீரை வந்து காஜலுக்கு பின்னாடி மறைச்சிக்கிட்டு லிப்ஸ்டிக்கை போட்டு அவங்க சிரிப்பை லைக் ஒரு ஒரு ஃபேக்கான ஒரு சிரிப்பை போட்டு சிரிப்பை காமிச்சிக்கிட்டு அந்த முகமூடிகள்லாம் போட்டுக்கிட்டு நீங்கள் வாழ வேண்டியதில்லை. உங்களோட உண்மையான சிரிப்போட உண்மையான சந்தோஷத்தோட நீங்கள் வாழ்க்கையில் வாழ்கிறதுக்கான ஒரு சின்ன கிஃப்ட்டு தான் நாங்கள் கொடுக்கறது இது. ஸோ பெண்களை வாங்க செஷனுக்கு நிறைய விஷயங்கள் பேசுவோம். Happy Women's Day. Advanced wishes to each and every woman over here. Be proud.